வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் புகழஞ்சலி செலுத்துவார்கள்.
படத்திறப்பு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் வழக்கறிஞர் செல்லபாண்டியன் அவர்களே, நேரத்தின் அருமை கருதி தனலட்சுமி ஆறுமுகம் அவர்களுக்கு பெரும் உதவி செய்து அவர் வாயாலே என்னிடம் சொல்லியிருக்கின்ற நம்முடைய அமைச்சர் ரகுபதி அவர்கள் புகழஞ்சலி செலுத்துவார். அதே போல நம்முடைய பெரிய கருப்பன் அவர்கள் அருகில் இருக்க மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருந்தாலும் கூட நான் நிறைய தடவை பார்த்திருக்கிறேன். அவர் இங்கு அதில் அதிகமாக நண்பர்களை அதே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கு சிறப்பித்திருக்கிறார். மெய்யநாதன் அவர்களை பொறுத்தவரை உள்ளூர் அமைச்சர், மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருப்பவர். முத்துராஜ் அவர்கள், நீலமேகம் அவர்கள் மற்றும் இங்கு அஞ்சிகா அவர்கள், அண்ணன் அண்ணா விருது பெற்றிருக்கிற அண்ணன் அவர்கள், வருகின்றிருக்கின்ற கழக முன்னோடி பெருமக்கள் ராமநாதன் அவர்கள் மற்றும் வருகின்றிருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற மேலவை உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர்கள் மற்றும் இங்கு சந்திரன் போன்ற உள்ள ஒன்றிய கழக செயலாளர் சேகரன் போன்ற கழக முன்னோடி பெருமக்கள் அனைவருமே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு செந்திலை விட அவருடைய அப்பா ஆறுமுகம் அவர்கள் தான் எனக்கு மிக மிக நம்ப வேண்டியவர். அவர் பல ஓராண்டு காலம் இருந்திருந்தாலும் தொடர்ந்து அவர் வெளியிலே வந்து அவருடைய பணியை செய்கின்ற போது நாங்கள் மாவட்ட கழகம் மாநாடு நடத்துகிற உற்ற துணையாக இருப்பவர். அப்படி உற்ற துணையாக இருந்து மிக நெருக்கமாக இந்த கழகத்தின் மீது இவ்வளவு பற்றுள்ள ஒரு தலைவர், ஒரு கழக தொண்டர், மூத்தவர் என்ற முறையிலே நிறைய பழகியிருக்கிறேன். அவர் மூலமாக செந்தில் எனக்கு பழக்கம். செந்தில் பழகிய பிறகு அவர் இந்த புதுக்கோட்டையிலே யாரை பற்றி எப்போதும் குறை சொன்னதே கிடையாது. எல்லாரும் அவருக்கு வேண்டியவர்கள். நேரடியாக எதிர்த்தாலும் கூட அதையெல்லாம் நம்ம அரசு இருக்கிறார். அரசு நம்முடைய முன்னாள் மாவட்ட கழக செயலர் அரசு அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இங்கு பணியாற்றிய காலத்திலும் சரி, அவர் அரசிடம் சொன்னேன், அவனை நகர செயலர் போட்டு விட, அடுத்த தடவை போட்டுக்கலாம், இப்ப நயினாரா போட்டலான்னு சொல்லிட்டார் அரசு. அப்பவும் வருத்தப்படல, செந்தில் உடனடியாக அரசுக்கு ஆதரவாக தான் இருந்தாப்புல. நான் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், இந்த புதுக்கோட்டையில் இருக்கிற இயக்க தோழர்களோடு மிக நெருங்கிய நண்பராக, ஏன் தொண்டனாக இருந்தவர். நான் இங்கு இருக்கிற அனைத்து தலைவர்களையும் பேசியிருக்கிறேன். பல்வேறு தலைவர்கள் வந்திருக்கிறார், பின்னால் ஒன்றிய செயலாளர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய எப்படியும் பார்த்தால் நாங்கள் அரும்பாடுபட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் திருச்சியிலே பணியாற்றினால் இங்கு புதுக்கோட்டையில் இருக்கிற கழக தோழர்கள் லெகுவாக திருச்சியை தாண்டி வெற்றி பெறுவார்கள் என்பதை நான் நன்றாக அறிவேன்.
போட்டு மாட்டேன். பண்ணலாமா? அப்புறம் இல்லை, பாப்பா போட்டு
நான் அதை தலைவரிடம் சொல்லியிருக்கிறேன், கலைஞரிடம் சொல்லியிருக்கிறேன், இப்போது இருக்கிற நம்முடைய மாண்புமிகு தலைவர் முதலமைச்சரிடம் சொல்லியிருக்கிறேன்.
போட்டு
அண்ணா, நானூத்தி செஞ்ச பஞ்சாயத்து நாங்க 90% வெற்றி பெற்றிருக்கோம்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஆ,
ஆனா புதுக்கோட்டை 95% 98% திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. கழகம் என்று சொன்னால் மிக சிறப்பாக புதுக்கோட்டையில் இருக்கிறார்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
0.5
இங்கே காந்தி மிக மிக வேண்டியவர். காந்தி என்னோட அன்பு மிகவும் எங்கள் வீட்டிலே இருக்கிறவர். அவருக்கு பிறகு செந்தில் அவர்கள் இருந்தார்கள். ரெண்டு பேருமே இன்றைக்கு இல்லை. மீதம் இருக்கிற கழக தோழர்களோடு நான் ஒவ்வொரு தோழருமே எனக்கு முக்கியமானவர்கள், அதில் ஒன்றும் மாற்றமில்லை. இங்கே புதுக்கோட்டையை பொறுத்தளவு இதில் இந்த இருக்கிற தோழர்கள் ஒரு உயர்வு வருமானால் முதலிலே மகிழ்ச்சி அடைவன் நானாக தான் இருப்பேன். அந்த அளவுக்கு மகிழ்ச்சி. அவன் ஆறுமுகம் சொல்வார், ஆனா நீங்கெல்லாம் திமுக, ஆனா அதிமுகவில் இருந்தாலும் ரகுபதி தானே எனக்கு உதவுனதுன்னு சொல்லி ரகுபதியை சொல்வார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். ஆனா இப்ப நாங்களும் அவர்கிட்ட எவ்வளவு பேசி பார்க்கிறோம், ஒன்னும் ஆக மாட்டேங்குது. கவிதை பித்தன் அவர்கள் சொன்னது போல இங்கே அவர் நமது ராமச்சந்திரன் அவர்கள் இந்த குடும்பத்திற்கு மிக மிக வேண்டியவர். அவருக்கு இருக்கிற வசதி வாய்ப்புக்கு ராமச்சந்திரன் அவர்கள் வந்தோம் பார்த்தோன்னு கூட போயிருக்கலாம். ஆனால் செல்லபாண்டியனை வைத்து இந்த நிகழ்ச்சி, அவருடைய திருமணம் இருக்கிறது, உடனடியாக இந்த படத்திறப்புழாவை நடத்திவிட்டு நான் சொன்னேன், தலைவர் வரும்போது இதை நம்முடைய இளைஞரணி செயலாளரை வைத்து மிகப்பெரிய அளவிலே ஒரு படத்திறப்புழா நடத்தலாம் என்று சொன்னேன். வீட்டில் திருமணத்தை வச்சுட்டாங்க, பத்திரிகையெல்லாம் கொடுத்துட்டாங்க. இனிமேல் நீண்ட நாள் இதை இழுக்க முடியாது, இது உடனடியாக அதை செஞ்சுட்டு அடுத்த திருமண வேலைக்கு போகணும்னு சொன்னதுனால தான் இதுல இல்லைன்னா அடுத்த தடவை தலைவர் வந்தாலும் இளைஞரணி செயலாளர் வந்தாலும் இந்த இல்லத்திற்கு அழைத்து வந்து அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை செய்வது நான் மட்டுமல்ல, இங்க இருக்கிற அனைவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட செந்தில் மறைந்திருக்கிறார். கழகத் தோழர்கள் அனைவரும் அவர் மீது பாசம் கொண்டு இங்கு வந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் இவ்வளவு கழக தோழர்களும் ஒரே இடத்தில் கூடியிருப்பது அவர் மீது பட்டிருக்கிற அன்பின் காரணமாக தான் வந்திருக்கிறார்கள். எனவே அவருக்கு வணக்கத்தை தெரிவிப்பதோடு நம்முடைய உத்தரவாகவே சொன்னார் கவிதை பித்தன், அந்த குடும்பத்திற்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று. நிச்சயமாக அனைத்து பேருமே ஆதரவாக இருப்போம். அவருடைய உயர் சொல்லி அவருடைய அஞ்சலி செலுத்துகின்ற வகையில் அனைவரும் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.